என்னோட பேர் தங்கம், என் கணவர் பேர் வந்து சோன் போஸ்கோ. கடந்த ஆகஸ்ட் அக்டோபர் பத்தாம் தேதி என்னோட கணவர் வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு எட்டு மணிக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட உடனே அவர் வெளியே போனார். வெளியே போய் ரொம்ப நேரம் ஆகும் வீட்டுக்கு வரல. அப்போ பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்க, அங்கே ஏதோ கூட்டமாக இருக்குது, உங்க ஒரு பையன் படுத்திருக்கா, அது உங்கள் கணவர் மாதிரி இருக்குது, போய் பாருங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் அங்கே போய் பார்க்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து காரில் ஏற்றி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பக்கத்தில் இருக்க செம்பராம்புதூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம். அங்கே போனால் டாக்டர் வேறு ஹாஸ்பிட்டல் போக சொன்னாங்க. அங்கேருந்து தனியார் மருத்துவமனை மனுவேல் ஹாஸ்பிட்டல் போனோம். அங்கே போனோம், டாக்டர் சொன்னாங்க அவர் ஏற்கனவே இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் உடனே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். கூட்டிகிட்டு வந்து அவரை நல்லடக்கம் பண்ணதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்க டைமில் ஏன்னா எதுவுமே சொல்லலை, திடீர் பேசிட்டு இருந்தாலும் மயங்கி விழுந்துட்டாங்கன்னு தான் கூட இருந்தவங்க சொன்னாங்க. அதை நம்பி தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோம். ஹாஸ்பிட்டலில் எந்த பதிலும் சொல்லலை, அவங்க இறந்துட்டாங்கன்னு மட்டும்தான் சொன்னாங்க. நாங்களும் அப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து நல்லடக்கம் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கும்போது மறுநாள் என்ன போலீஸ் வந்தாங்க. போலீஸ் வந்து என்கொயரி பண்ணி அவர் இறப்புல ஏதோ சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பாடியை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டாங்க, கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போயிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எங்களுக்கு ரிப்போர்ட்டு ஒரு மாதம் கழிச்சு தான் ரிப்போர்ட் வந்து ரிப்போர்ட் வந்து நாங்கள் பார்க்கும்போது அந்த ரிப்போர்ட்டில் அவர் அடிபட்டு தான் இறந்துருக்காங்கன்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டில் வந்துச்சு. நாங்கள் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணோம், எந்த விசாரணையும் பண்ணலை. அதுக்காக நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ் வந்திருக்கோம். கம்ப்ளைண்ட்டும் நாங்கள் கொடுக்கல, அங்கே ஊரில் உள்ளவங்க தலைவர்லாம் ஏற்பாடு பண்ணி தான் எங்கிட்ட கையெழுத்து மட்டும் தான் வாங்கினாங்க. அப்போது நாங்கள் இருந்த சுச்சுவேஷனில் அது என்ன எழுதிருக்கு நாங்களும் படிக்கலை, படிக்காமல் கையெழுத்து போட்டு கொடுத்தோம். அதில் வந்து நல்லடக்கம் பண்ண போகிறோம்னு சொல்லி எங்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போனாங்க. ஆமாம், சந்தேகம் இருக்குது. ஏன்னா ரிப்போர்ட்டில் அடிபட்டு தான் இறந்துருக்காங்க ரிப்போர்ட்டில் இருக்குது. ஆனால் ஸ்டேஷனில் கேட்கும்போது இல்லை, அவர் மயங்கி விழுந்து.
விசாரணை வேணும், அப்படிதானே?
ஆமாம், எங்களுக்கு உரிய விசாரணை வேணும். யார் பண்ணாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கணும். அதுக்காக நாங்கள் இன்னைக்கு எஸ்பி எஸ்பி சாரை பார்க்க வந்திருக்கோம்.
உங்க பேர்?